மக்களே, Dec மாதத்துக்கான ஸ்கெடியூல் வந்துருச்சு மக்களே, நிறைய ட்ரெயின்ஸ்க்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மதுரை வழியே இப்போ ஆல்ரெடி நவம்பர் மாதத்தில் எந்தெந்த ட்ரெயின்ஸ் வந்து மதுரை வழியே போகாமல் இருந்ததோ பகல் நேரங்களில், ஸோ அந்த ட்ரெயின்ஸு அதே இதை தான் பார்த்திங்கன்னா Dec மாத ஸ்கெடியூல்லையும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கோங்க. செங்கோட்டை மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் வாரத்தில் ஒரே ஒரு நாள் புதன்கிழமை மட்டும்தான். வாரத்தில் எல்லா புதன்கிழமையும் பார்த்திங்கன்னா மதுரை வழியில் போகும். மற்ற எந்த நாளுமே பார்த்திங்கன்னா மதுரை வழியாக போகாது. விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை வழியாக திருச்சி போய் திருச்சியிலேருந்து போகும் மக்களே. ஸோ அதே பார்த்திங்கன்னா குருவாயூர்லேருந்து சென்னை எக்மோர் போகிற வண்டி, அந்த வண்டியும் பார்த்திங்கன்னா மதுரை வழியாக போகாது. அடுத்தது வந்து கன்னியாகுமரி டு ஹவுரா போகிற வண்டி, அதுவும் போகாது மதுரை வழியில். அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஹைதராபாத் போகிற வண்டி மக்களே, ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா போகாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நாகர்கோயில் டு மும்பை, நாகர்கோயில் டு மும்பையே பார்த்திங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது. ஸோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா மதுரை வழியில் போகாது, பகல் நேரத்தில் ஓடுறது. இந்த வண்டிகளுக்கெலாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கையில் ஸ்டாப்பிங்கும் கொடுத்துருக்காங்க Dec மாத ஸ்கெடியூலில். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அனைவருமே பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ வந்து மதுரையில் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க் நடக்கிறனால, இந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்லாம் பிளாட்ஃபார்மில் நடக்கிறனால Dec மாதத்தில் இதே ஸ்கெடியூல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மதுரையில் எப்போ இந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க்லாம் முடியும் அப்படின்ற மாதிரி நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இதை வந்து இது வந்து எப்போன்னு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடியும் அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. முடியும் போது கண்டிப்பாக நம்ம சேனலில் அதை போஸ்ட் பண்ணுற மக்களே. இந்த வீடியோவை முடிஞ்சளவு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேசஞ்சர்ஸ்க்கு வந்து ரூட் தெரிய மாட்டேங்குது மக்களே.